Hi friends, நம்ம இன்னும் எங்கே இருக்கோம்னா ஏஎஸ் கப்பி ஃபார்மில் இருக்கோம். ஸோ இன்னும் இங்கேயும் வந்து நியூ இயர்க்காக ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு பார்க்கலாம் கப்பியில். ஸோ இங்கே கப்பி இருக்குது, அப்புறம் ஷ்ரிம்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரி வாங்க. இது வந்து ஆல்பினோ கோயிலோ வித்தவுட் கேப், கேப் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இது வந்து நம்ம ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம். யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட ப்ரீடிங் வந்து உங்களுக்கு கேப் வரும். அதனால் நீங்கள் யாருக்கா வேணுன்னா வாங்கிக்கோங்க. ஸோ வித்தவுட் கேப் வந்து fifty rupees. So male female same இதே தான் சேலுக்கு இருக்குது. ஒரு பத்து பேர் இருக்குது, அவ்வளோதான். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பட்டர்ஃப்ளை டம்போயர். இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ் தான் நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஜுவனல் சைஸ் தான், இந்த சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், ரெட் ரெட் கிராஸ் அப்புறம் ப்ளூ கிராஸ். ஸோ இது வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். முன்னாடி நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டோம், ஆஃபரில் வந்து எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள். ஸோ எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ஹெச்பி லெப்பர்டு. இது பாருங்கள், இதோட பேரேட் வந்து ஜஸ்ட் வந்து செவன்ட்டி ருபீஸ் தான். ஸோ இது நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஜுவனல் சைஸு, இதே சைஸில் தான் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கா வேணுன்னா கனெக்ட் பண்ணிக்கோங்க. H P leopard just seventy rupees தான். ஸோ நியூ இயர் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். இது வந்து கோரல் ப்ளூ. இதோட பேரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால அது கலர் இல்லை. ஸோ இல்லைன்னா வேறு லெவலில் இருக்கும் இது. ஸோ டாப் வியூ கூட பயங்கரமாக இருக்கும். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Coral blue hundred rupees pair. இது வந்து டக்ஸிடோ கோ. இது இதுவும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஜுவனல் சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இதோட பேரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்டேபிள். ஸோ இதுவும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கிறிஸ்டல் ப்ளூ. ஸோ இதோட பேரட் பேரேட் வந்து எயிட்டி ருபீஸ். ஸோ குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவல். இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுனால தான் இப்படி இருக்குது, இல்லைன்னா நல்லாயிருக்கும். கிறிஸ்டல் ப்ளூ பேர் வந்து எயிட்டி ருபீஸ்.
இது வந்து ரெட் டக்ஸிடோ. ஸோ இது வந்து நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நார்மலாக டூ ஃபிஃப்டிக்கு லாஸ்ட் டைம் கொடுத்துட்ருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபரில். ஸோ பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள். இது வந்து வேறு லெவல். இது வந்து ரெட் டக்ஸிடோவில் டம்போ ஏறுது. ஸோ குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்கும் இது. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் நியூ இயர் வரைக்கும் தான் இந்த ரேட்டு. ஸோ நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கிறனால டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ பாருங்கள், அதோட குவாலிட்டியில் பாருங்கள். இது வந்து எல்லோ லேஸ். எல்லோ லேஸில் ரிப்பன். ஸோ உங்களுக்கு இது வந்து ரிப்பன் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். நான் ரிப்பன் வந்து எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ யாருக்கா வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், எல்லோ லேஸில் ரிப்பன். இது வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து சில்லி மொசைக் டம்போயர். ஸோ அதோட ஏர் பாருங்கள். அதோட இது வந்து ரிப்பன் வெரைட்டி, சில்லி மொசைக் டம்போயரில் ரிப்பன். ஸோ இது நம்ம இப்போ லாஸ்ட் டைம் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம், இப்போ டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம். ஸோ நான் ரிப்பன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் ரிப்பன் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இது வந்து கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதோட குவாலிட்டி பாருங்கள். ஸோ இது வந்து எல்லாமே ஜூனல் சைஸ் தான். இது இப்போ வேறு லெவலில் இருக்குது. இந்த ஏரும் நல்லா பயங்கரமாக இருக்கும். இது வந்து பிளாக்ல டம்போ ஏர்.
இது வந்து பிளாக் டம்போ ஏறுது.
இது வந்து ஸோ டம்போ ஏர் இது வந்து ஜூனல் சைஸ் தான், சின்ன சைஸ் தான்.
ஸோ இந்த சைஸில் தான் அவைலபிளாக இருக்குது சேலுக்கு.
இதே சைஸ் தான் சேலுக்கு இருக்குது. ஸோ இது வந்து பேரண்ட் கிடையாது, சின்ன சைஸ் தான்.
இதோட பேரட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஸோ யாருக்கா வேணுன்னா வாங்கிக்கோங்க.
பிளாக்ல டம்போ ஏர்
ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பேரு. ஸோ பார்த்துக்கோங்க, யாருக்கா வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சின்ன சைஸ் தான் இருக்குது சேலுக்கு.
இது வந்து மெஜந்தா. இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் இது எயிட்டி ருபீஸ் தான் பேரு. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து வேறு லெவல் ஃபிஷ் இது. ஸோ மெஜந்தா டம்போ ஏர் இது. இது நார்மல் மெஜந்தா தான். ஸோ யாருக்கா வேணும்னா கா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து எல்லோ ஸ்னேக் ஸ்னேக் ஸ்கின். இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட பேர் ரேட்டு வந்து ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் தான். ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து ப்ளூ டைமண்ட். ஸோ இதுவும் நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் கொடுத்துட்டு இருந்தது நம்ம எயிட்டி ருபீஸில் கொடுக்குறோம். ஸோ இது பார்த்துக்கோங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும் இது ஆக்சுவலாக. ஸோ இது யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நியூ இயர் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர்.
இது வந்து மெடிசா ட்ராகன். ஸோ இதுவும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து எயிட்டி ருபீஸ் தான். பார்த்துக்கோங்க. இது வந்து ஜூனல் சைஸ் தான், பெரிய சைஸ் கிடையாது இது. இது வந்து எல்லோ பிங்க். இதுவும் வந்து சின்ன சைஸ் தான், ஜுவனல் சைஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட, பெரிய சைஸ் இல்லை. ஸோ இதோட சைஸ் தான் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவுமே இதுவுமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஹெச்பி சில்வரோடோ. இதுவுமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் வந்து ஹை குவாலிட்டி தான். இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரெட் கோரல் எண்ட்லர். ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிறனால இப்போ நம்ம எயிட்டி ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தது ஆஃபர் ப்ரைஸில் எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வந்து நியூ இயர் வரைக்கும் தான் ஆஃபர். ஸோ யாருக்கா வேணும்னா வாங்க. இது வந்து நல்லாயிருக்கும், நல்லா ஹை குவாலிட்டி. இது வந்து பர்பிள் பெரி ட்ராகன் டம்போயர். ஸோ இது வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நல்ல கலராகவும் இருக்குது. ஸோ யாருக்கா வேணால் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதோட பேர் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி தான்.
இது டார்க் நைட் சில்வரோடோ. இது நம்ம லாஸ்ட்டாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருந்தோம். ஸோ இது இப்போ நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம், எயிட்டி ருபீஸ் கொடுத்துறோம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து நியூ இயர் வரைக்கும் தான். ஸோ யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள். ஸோ இது பாருங்கள், இது இது வந்து ஜுவனல் சைஸ் தான், ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது சேலுக்கு. ஸோ பேரண்ட் சைஸ் இல்லை இப்போதைக்கு இது ஸ்டாக்கு.
இது வந்து H P blue, so high quality. இது இது நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இது வந்து பிளாட்டினம் ஒயிட், ஆல்பினோல பிளாட்டினம் ஒயிட்டு. ஸோ இதுவும் நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் ஆஃபரில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் டிசம்பர் வரைக்கும் தான். யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறனால அது மேலே வர மாட்டேங்கிறதுனால கிளியராக வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட ஜுவனல் சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, பெரிய சைஸ் இல்லை. சேலுக்கு ஜுவனல் சைஸ் தான் இருக்குது.
இது வந்து blue panda short body. So இதுவும் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஷார்ட் பாடி வெரைட்டி. இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இது வந்து ப்ளூ ட்ராகன். ஸோ பாருங்கள், அது குவாலிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஆனால் இதுவும் ஜூனல் சைஸ் தான் இருக்குது. இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுத்துட்ருந்தோம். ஸோ அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் நியூ இயர் வரைக்கும் தான். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். சரியா? யாருக்காவது வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து நியூ இயர் வரைக்கும் தான். பார்த்துக்கோங்க, அது குவாலிட்டி பாருங்கள். ஜுவனல் சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது, பேரண்ட் சைஸ் இல்லை. இது வந்து பேரண்ட் சைஸு.
இது வந்து ரெட் சாண்டா, இது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நார்மல் சாண்டா கிடையாது, ரெட் கேப்பும் கிடையாது, ரெட் சாண்டா. ஸோ இதோட பேர் ரேட் வந்து பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒயிட் டக்ஸிடோ ரிப்பன். ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரிப்பன் வருது. நான் ரிப்பன் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ இது வந்து நார்மல் டக்ஸிடோட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கா வேணும்னா இதுவும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து டார்க் நைட் ட்ராகன். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும். ஸோ இது ரெட் ரைட் ரெட் ட்ராகனோட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
இது வந்து ரெட் ட்ராகன். இதுவும் நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து ஃப்ளமிங்கோ ரெட் ரோஸ். இது வந்து பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது இப்போது. யாருக்கா வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது வந்து சில்லி மொசைக் டம்போயர். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ரிப்பன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம். அதை இப்போ ஆஃபரில் வந்து டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம். நான் ரிப்பன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்கா வேணும்னா வாங்கிக்கோங்க. ஸோ ரிப்பன் வந்து டூ ஹண்ட்ரடும் நான் ரிப்பன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணிட்டுருக்கோம். ஸோ யாருக்கா வேணும்னா வாங்கிக்கோங்க. ஸோ அது குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி எல்லாமே வேறு லெவலில் இருக்குது.
இது வந்து ஆல்பினோ ரெட் கிராஸ்.
இதோட பேரட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஸ்டாக்
இருக்குது இப்போதைக்கு.
இது வந்து எல்லோ பிங்கு நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. ஜுவனல் சைஸ் நிறைய இருக்குது. ஸோ பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பண்டோரா ரெட் மொசைக். ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நல்ல குவாலிட்டியானது. ஸோ நல்லாயிருக்கும். யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. வந்து பர்பிள் மொசைக். ஸோ நான் ரிப்பன் இது இது அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு ஸ்டாக்கு. பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து கேலக்ஸி ப்ளூ டைகர். இதோட பேர் ரேட் வந்து டூ ஹண்ட்ரட். இது வந்து இதெல்லாமே வந்து நியூ ஸ்டெயினு. ஸோ இது வந்து ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஸோ யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
നമ്മൾ പറയാൻ പോകുന്നത്. പലർക്കുള്ള സംശയമാണ്.
இது வந்து சாண்டா கிளாஸ். இது பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ஸோ இது வந்து பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி வருது. ஸோ இது வந்து டாப் வியூ வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ யாருக்கா வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பெஸ்ட் குவாலிட்டி, நல்லாயிருக்கும். ரெட் கேப். இது வந்து க்ரௌன் டைல் நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும். இது பேர் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து பிளாக் கோப்ரா. ஸோ இது நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்பினோ ரெட்டில் வந்து பிக் இயரு. ஸோ நல்ல குவாலிட்டி இது. இது நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது பேரு. யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நல்ல கலர் வரும். இது ஜுவனல் சைஸு இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கேலக்ஸி ப்ளூ டைல் இதோட பேர் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி. இது இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே வந்து ஜுவனல் சைஸ் தான்.
நெக்ஸ்ட் வந்து கோரல் ப்ளூ. இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது யாருக்கா வேணுனாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல் பிளாக்கு. இது வந்து நியூ ஸ்டாக். இது இது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த ஃபின் எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து பண்டோரா ப்ளூ மொசைக். இதுவும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ இதோட பேர் ரேட் வந்து எயிட்டி தான். பார்த்துக்கோங்க, அது குவாலிட்டி இது எல்லாமே நல்லாயிருக்கும் அது. ஸோ இது வந்து கிளாஸ் டேங்கில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
போட்டோ எடுத்துட்டாருங்க.
இது வந்து எலக்ட்ரிக் ப்ளூ. ஸோ பாருங்கள், நம்ம குவாலிட்டி பாருங்கள், இது எல்லாமே ஸோ பக்காவாக இருக்கும் இது. ஸோ இது வந்து எப்படின்னா அந்த லைட்டுக்கு தான் வந்து அந்த கலர். ஸோ நார்மலாக வந்து அது பிளாக்காக தான் இருக்கும். ஸோ அந்த சன்லைட் அந்த மாதிரி படும்போது தான் அதோட கலர் இருக்கும். இதோட டாப் வியூ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து க்ரீன் லேஸ். இது பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. ஸோ இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது நம்மக்கிட்ட ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து பேட்டர்ன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, க்ரீன் லேஸ் பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ யாருக்கா வேணும்னா இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லோ லேஸ். இதோட பேர் ரேட் வந்து எயிட்டி ருபீஸ் தான். இதுவும் நம்மகிட்ட ஸ்டாக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க அதோட குவாலிட்டி. இதுவும் நல்லாயிருக்கும். இது யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாட்டினம் கோய் பிக் இயர். இதோட பேர் ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரடு. ஸோ இது வந்து ஓல்டு ஸ்டெயின் கிடையாது, இது வந்து நியூ ஸ்டெயின். நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்டேபிள் இது. ஸோ இது நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியாக இருந்தது இது.
இது வந்து ஜாப்பனீஸ் ப்ளூ. இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹை குவாலிட்டி.
இது வந்து ஆல்பினோ ஃபுல் ரெட்டில் ஃப்ளவர் டாசில். ஸோ இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். இது வந்து பேர் ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ இது வந்து ஜுவனல் சைஸ் தான். அந்த டாசில் வந்து இன்னும் அந்த ஃப்ளவர் மாதிரி ரவுண்டாக பெருசாக வரும். ஸோ இது நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது ஸ்டாக்கு. ஸோ இது இன்னும் நல்லா இருக்கும். இது நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி வந்து ஹை டாசில் இருந்துச்சு, அது ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருந்தோம், ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருந்தோம். ஸோ இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இது. ஸோ இது நல்லாயிருக்கும், அந்த ஃபிஷ்ஷோட நல்லாயிருக்கும். இது அந்த சின்னதுலேயே வந்து கலர் வந்து சூப்பராக இருக்கும். இது அந்த ரெ அந்த ரெட் கலர் வரும். இது வந்து சில்லி மொசைக் டம்போ ஏர். அதோட ஏர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது நல்ல குவாலிட்டியாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஆனால் நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ஜுவனல் சைஸ் தான் இருக்குது. ஜுவனல் சைஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏர் வந்து இன்னும் வரல, அதாவது இந்த சைஸ் தான் நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது இப்போது. சரியா, இது வந்து பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். யாருக்கா வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஸ்டாக் நம்மக்கிட்ட கம்மி கம்மியாக தான் இருக்குது. இது வந்து ஒயிட் டக்ஷிடோ. ஸோ நம்ம நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டி இருக்குது இப்போதைக்கு.
நல்லா ஆமாம், குவாலிட்டி ப்ளஸ் அந்த வீடியோ சூப்பராக வந்துருக்கு.
இதோட பேர் ரேட் வந்து எயிட்டி தான். ஸோ இது நம்ம முன்னாடி வந்து நம்ம எயிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது.
வீடியோ பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம அண்ணன் எடுக்கிற இந்த மாதிரி கிடைக்கலையே.
இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. ஸோ யாருக்காவது வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது.
சூப்பராக வந்துருக்கு வீடியோ.
இது வந்து மெக்காரஃபெல்லோ. ஸோ இது வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி ஃபிஷ்ஷு. இதுக்கும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து பேர் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி வருது. ஸோ பார்த்துக்கோங்க அதோட குவாலிட்டி. இது வந்து பிளானட் டேங்கில் நல்லாயிருக்கும் இது போடுறதுக்கு. சரி, யாருக்கா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுவும் கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. இது வந்து சாண்டா கிளாஸ். ஸோ இதுவும் வந்து நம்மகிட்ட ஸ்டாக் நிறைய இருக்குது. இதோட ரேட் வந்து எயிட்டி ருபீஸ் பேரு. ஸோ இது யாருக்கா வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நல்ல குவாலிட்டி. இது
இது வந்து வயலட் கிங் கோப்ரா.
இது வந்து பிளாட்டினம் பிக் ஏர் பார்த்துக்கோங்க, நம்மகிட்ட இருக்கிறது குவாலிட்டி.
இதுவும் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் ரேட் வந்து eighty rupees. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
So இதோட பேர் ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் நம்மக்கிட்ட ஜுவனல் சைஸ் தான் வந்து.